Hi all, I'm Pearlson. நான் Oxyplus Medical and Wellness சென்டருக்கு எதுக்கு வந்தேன்னா, என்னோட பேக் பெயின்காக வந்தேன். என்னோட ரெக்கமெண்டேஷன் என்னோட மேனேஜர் தான் எங்கள் ஆக்சி ப்ளஸ்க்கு வர சொன்னாங்க. I did not have many expectations அப்படிலாம் இல்லை. I had so much pain. அது ரிலீவ் பண்ணும், you can do anything for it. I have gone through my life வந்து நிறைய பேர் பேஷண்ட்ஸ் வந்து நான் பார்த்துருக்கேன். எப்படின்னா, ஃப்ரெண்டோட அம்மாவோ இல்லை அவங்களோட சிஸ்டர்ஸ் வந்து they have gone back pain surgeries வரைக்கும் போயிருக்காங்க. One of the surgery was even failure of it. அதெல்லாம் பார்த்து எனக்கு பேக் பெயின் வந்தோடனே நான் ரொம்ப பயந்துட்டேன். And my manager suggested to visit Doctor Sibi. அவங்க சொன்னாங்க, நீ இப்போ you do some manipulations therapy, ஒரு சின்ன இதுதான் பண்ணுவாங்க, not even an injection இருக்காதுடா, நீ போ, போய் பார்த்துட்டு வா, because she was attending Oxyplus. So அதனால் நான் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் பண்ணல. சரி, will go try, ஏதோ ஒரு டாக்டர் தானே, நம்ம போய் பார்க்கலாம், போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் தான் வந்தேன். ஃபர்ஸ்ட் செஷன் நான் வந்தப்பே வந்து he just told me, give me an X-ray. அதுக்கப்புறம் நோ மோர் இன்ஜெக்ஷன், நத்திங். ஒரு சர்ஜரி வரைக்கும் போக வேண்டியது நம்ம யோசிச்சுட்டு வந்த விஷயத்தில் he did not even give me an injection. ஒரு நீடில்லெஸ் டாக்டராக இருக்காரு. அண்ட் he just first செஷன்லேயே வந்து அந்த பெயின் வந்து ரிலீவ் பண்ணி விட்டாங்க. ஸோ நான் உட்கார முடியல, நிற்க முடியல, நடக்க முடியல, அந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து லாங் டிரைவ்ஸ் போகிற ஆள். பட் நான் இப்படி ஒரு ஸ்டேஜ் வந்து மாட்டிக்கிட்டோமே நினச்சப்போ he just relieved in the first time when moment when I met. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து ஒரு டைம் பீரியட்க்கு அப்புறம் தான் நம்ம விசிட் பண்ணுவோம் டாக்டரை. ஸோ ஒவ்வொரு டைமும் ஹில் சஜஸ்ட் சம் எக்ஸசைசஸ். அதுவும் ஒரு சின்ன பேட் காலில் வந்து நம்மளோட ஸ்பைனை வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கான பேட் தான் அவங்க வைக்க சொல்கிறாங்க. நீங்கள் வாக் பண்ணலாம், you can do all your daily activities with that pain. When we came here, we can go out without the pain when we come out of here, go out of here. So இதுதான் இங்கே வந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். ப்ளஸ் டாக்டர்ஸ், ரெண்டு டாக்டர்ஸ் இருக்காங்க, டாக்டர் சிபி, டாக்டர் பிரியா சிபி. ரெண்டு பேருமே நிறைய ஃபேக்ட்ஸ் அண்ட் மித்ஸ் வந்து நம்ம யோசிச்சு வச்சிருந்ததை, இதெல்லாம் இப்படி இல்லை, நம்ம சின்ன வயசுலேருந்து நம்ம யோசிச்சு வச்சதெல்லாம் இப்படி இல்லை, நம்ம வந்து கூன் போட்டு உட்காந்துருப்போம், கூன் போட்டு உட்காராதரான்னு நம்ம பேரண்ட்ஸ் சொல்லியிருப்போம். பட் அந்த கூன் போட்டு உட்காரதே சம் போர்ஷன் நம்ம வந்து ஒழுங்காக உட்காரால தான், ஸ்பைனில் இருக்கிற ஒரு சின்ன மைன்யூட் ப்ராப்ளம்னால தான். அப்புறம் எனக்கு வந்து டஸ்ட் அலர்ஜி இருந்துச்சு. ஒரு டஸ்ட் வீட்டில் கூட்டுறாங்கன்னா கூட அந்த இடத்துல இருக்க மாட்டேன், I get gold. அது வந்து இந்த ஸ்பைன் நம்ம ஸ்டெபிலைஸ் பண்ணாலும் எனக்கு சரியா இருக்குது. ஸோ இது எல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள் வந்து if you are correcting your spine, அதுக்கு பின்னாடி இருக்கிற நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து கரெக்டாகுதுன்னு டாக்டர் சொன்னாங்க. ப்ளஸ் நான் இத்தனை நாள் என்ன நினச்சேன்னா, நம்ம பிரெயின் தான் எல்லாரையும் நம்மளோட பாடி செல்ஸ் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுதுன்னு நினச்சிட்டு இருக்கேன். பட் பிரெயின் வந்து கொடுக்குற சிக்னல் எல்லாமே இந்த பேக் போன் தான் கொண்டு போய் சேர்க்குது. அதோட ஒவ்வொரு மெசேஜ், ஒவ்வொரு இம்பல்ஸ் வந்து நம்ம படிச்சிருப்போம். பட் அது எல்லாமே இந்த பேக் போன் தான் கொண்டு போகுது. ஸோ அதுவுமே நீங்கள் back pain and back posture உங்களுக்கு வந்து சரியாக இருந்தால் தான் பேக் பெயின் வந்து இல்லாமல் இருக்கிறது காரணம் ஹெட்ஏக்ஸ், மைல்டு ஹெட்ஏக்ஸ் எல்லாமே சரியாயிடுது.
பர் டேக்கு நான் ஐடியில் ஒர்க் பண்ணுறேன். ஸோ நான் என்ன ஒரு 8 டு 9 ஹவர்ஸ் நான் ஸ்க்ரீன் தான் பார்த்துட்ருப்பேன். எவ்ரிடே ஒரு கண்டினியூஸாக வீக் ஒர்க் இருக்குது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான ஒர்க் இருக்கிறப்போ கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் ஆர் டுவைஸ் நமக்கு ஹெட்டேக் வரதான் செய்யும். ஐடியில் இருக்கனால எங்களுக்கு அது மோஸ்ட்லி ஹெட்டேக்கோட தான் நாங்கள் வாழ்ந்துட்டுருப்போம். But now I'm not facing any headaches. Plus இந்த டஸ்ட் அலர்ஜி எனக்கு இப்போ சுத்தமாக கிடையாது. நானே வீடு க்ளீன் பண்ணுறேன். ஆக்சுவலி that's improvement. நான் டைசன்லாம் வாங்கி ட்ரை பண்ணேன். டைசன் வந்து அது திருப்பி நீங்கள் க்ளீன் பண்ணுறப்போ அந்த டஸ்ட் வெளியே வரதான் செய்யும். திருப்பி அது எனக்கு கோல்டு வந்துடும். So now I'm doing the cleaning work too at my home. Everything it is improving all our lifestyle too. Lifestyle changes எனக்கு ரொம்ப நிறையா நடந்திருக்கு. I'm very thankful to both the doctors, Doctor Priya and Doctor Sibi. மெயினாக டாக்டர் சிபி என்னோட இதுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு சரி பண்ணதுக்கு. And I met Doctor Priya also. அவங்க நிறைய சொன்னாங்க. என்னோட ஒய்ஃப் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அவங்க எனக்கு நிறைய சொன்னாங்க. ஏன்னா எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப புரிஞ்சது, இந்த தண்ணி குடிக்கிற விஷயம். ஐ பர் டே நம்ம ஒரு ஆவரேஜாக 4 டு 6 லிட்டர்ஸ் குடிக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? But I drink it 6 litres of waters கூட I drink every day. But அதை வந்து நான் ரெகுலராக இல்லாமல் இப்போ சாப்பிட்டு முடிக்கிறேன்னா ஒரு 1 லிட்டர் வாட்டர் குடிப்பேன். காலை எழுந்துச்சுன்னா 1 லிட்டர், அந்த 4 டு 5 லிட்டர்ஸ் எப்படியா குடிச்சிருவேன்னு வச்சுக்கோங்களேன். பட் அதில் எனக்கு எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுமே தெரில. பட் மேம் ஒரு நாள் சொன்னாங்க, ட்ரிங்க் வாட்டர் ரெகுலர்லி. இந்த ரெகுலர்லிங்கிற வார்த்தை வந்து கொஞ்சம் என்ன ரெகுலராக சொல்கிறாங்க இவங்க, மற்ற யாருமே அப்படி சொல்ல மாட்டாங்களே, drink 4 to 6 litres of water தான் சொல்லுவாங்க அப்படின்னு இருக்கும். சரி, நம்ம ரெகுலராக குடிச்சு பார்ப்போம்னு ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கி நான் ட்ராக் பண்ணேன். டெய்லி ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் இப்படி குடிச்சு பார்ப்பேன். குடிச்சப்போ அது வந்து ஒரு பெரிய சேஞ்சாக இருந்தது. ஸோ எனர்ஜி லெவல்ஸ் பூஸ்டாக இருந்தது. காலையில் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ண ஒரு 6 ஓ கிளாக் வரைக்கும் நான் ஒர்க் முடிக்கிறேன்னா சேம் எனர்ஜி லெவல்ஸ் இருந்தது. ஏன்னா நீங்கள் 15 மினிட்ஸ் ஒன்ஸ் இன்டர்வெல்லோ இல்லை ஒரு 10 மினிட்ஸ் ஒன் இன்டர்வல்லையோ நீங்கள் தண்ணி குடிக்க ஆரம்பிக்கிறப்போ you will உங்களோட பாடி வந்து ஆல்மோஸ்ட் திருப்பி உங்களுக்கு யூரினேட் பண்ணுறதுக்கான சான்ஸை வந்து ஃப்ரீக்வன்சியும் அதிகப்படுத்துது. ஸோ உங்கள் பாடிக்குள்ளே போன டாக்ஸின்ஸை வந்து அது வெளியேற்றுது. Also it helps to reduce your weight loss too. இது எல்லாமே அவங்க டாக்டர் சொல்கிற ஒரு சின்ன சின்ன விஷயம் தான். சின்ன சின்ன விஷயம் ஃபேக்ட்ஸ் வந்து நம்ம மிஸ் பண்ணி வச்சுருக்கோம். இங்கே வந்து நீங்கள் பாருங்கள், அவங்கள்ட்ட பேசுங்க. பெரிய பெரிய பெயின்ஸ் அவ்வளோலாம் இருக்குன்னா வந்து ஜஸ்ட் பாருங்க. பார்த்துட்டு நீடில்லெஸ்ஸாக டாக்டர் சிபி உங்களுக்கு சர்ஜரி இல்லாமல் பண்ணி தராங்க. So come here, get well. Oxyplus Medical and Wellness சென்டருக்கு வாங்க, get well and go back. பெயினோட வந்தீங்கன்னா பெயின் இல்லாமல் போகலாம். That's what I recommend, and I wish Doctor Sibi and Doctor Priya ma'am long life. உங்களோட service to the society is not like மற்ற டாக்டர்ஸோட, you are doing best thing without pain, without any needleless. அதுதான் இங்கே மெயினாக நான் சொல்ல வேணும். பெயின் இல்லாமல் போகலாம் இங்கேருந்து வந்தால். Thank you very much.